அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தீனுன் நசீஹத்து, மார்க்கத்தின் சுருக்கம் நன்மையை நாடுவதாகும். இஜ்தனிபுல் கலப, கடுங்கோபத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அத்து ஜக்காத்தகும், உங்கள் ஜக்காத்தை எல்லாருக்கும் கொடுங்கள். இஃபல் லிசானக, உங்கள் நாவை பாதுகாத்து கொள்ளுங்கள். அர்ஹாமுக்கும் அர்ஹாமுக்கும், உங்கள் உறவினர்கள் என்பது கருப்பு சொந்தமான உங்கள் உறவினர்கள் தான். அர்ஷிது அஹாக்கும், உங்கள் சகோதரருக்கு நேர்வழி காட்டுங்கள். இஸ்ஃபஉ தூஜரு, பரிந்துரை செய்யுங்கள், அதற்கும் உங்களுக்கு நற்கூலி கிடைக்கும். அஸ்லிம் தஸ்லம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீராக, அதனால் எல்லா தீமைகளிலிருந்தும் நஷ்டங்களிலிருந்தும் நீர் பாதுகாப்பு அடைந்துவீர்கள். அத்தி அபாக்க, உன் தந்தைக்கு கட்டுப்படு. இக்தகி ஃபசும், ஈத்திகாஃப் உட்கார், அதனோடு நோன்பு வை. அலின் நிகாக, திருமணத்தை அறிவிப்புடன் செய்யுங்கள். அக்ரிமிஷ, முடிகளை கண்ணியமளிங்கள். அல் அஉமாலு பில் ஹவாதீமி, செயல் அதனுடன் பொறுத்து அமைகின்றன. மன் லா யர்ஹமு லா யுர்ஹமு. இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், படைப்பினங்களின் மீது கருணை காட்டாதவன் படைத்தவனால் கருணை காட்ட மாட்டார். லுல் முலுல் மாத்து யௌமல் கியாமத். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும்.